ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து புதுசாக கட்டு வேலை போட போகிறோம். நேற்று ஃபுல்லாக ஒன்றரை போட்டாச்சு. இன்றைக்கி பாருங்கள் ஃபுல்லாக கட்டு வேலை தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கல் அடிக்க வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல தான் போட போகிறோம். இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், ஃபுல்லாக கட்டு வேலை போட போகிறோம். பாருங்கள் என்ன மொட்டை வெயில் அடிக்குது பாருங்கள். கொத்தனார் சித்தார் எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு உள் வேலை பாருங்கள், வெளி வேலை பார்க்காதீங்க. செம்ம வெயில் அடிக்குது, எனக்கெல்லாம் மண்டையை பொளக்குது பாருங்கள். மொட்டை வெயிலில் விட்டாங்க, எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். செம்ம வெயில் அடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கல் அடிக்க இன்னும் மண் வரல, மண் வரதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மண் வந்து வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். பாருங்கள், இந்த இடத்துல காங்கிரீட்டு போடணும், இந்த இடத்துல ஒரு காங்கிரீட்டு போடணும். பெல்ட்டை உடச்சிட்டு தான் காங்கிரீட்டு போடணும். கல் வேறு வரல, கல் வரணும், மண் வரணும், சிமெண்ட் வரணும். இது வந்தால் தான் வேலை. பாருங்கள் வெயில் பாருங்கள், உச்சி வெயில் அடிக்குது. இன்னும் அக்னி வெயில் ஆரம்பிக்கல, அந்த அளவுக்கு கொளுத்துது வெயில். செம வெயில். முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் நிழல்ல நின்று பார்க்க வரீங்க. எல்லாம் பூச்சி வேலை தான் பெஸ்ட்டு. என்ன பண்ணுறது, வந்துட்டோம் வேலைக்கு, வேலை பார்த்து தான் ஆகணும். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.